வணக்கம், என் பேரு நேயாஸ்ரீ ஆனந்த். நான் இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். அந்த கதை பேர் என்னன்னா, நட்பே பலம். ஒரு அந்த காடில் 4 நண்பர்கள் இருந்தாங்க. அந்த 4 நண்பர்கள் யாருன்னா, ஒரு மான், ஒரு எலி, ஒரு ஆமை, அதுவும் ஒரு காக்கா. ஒரு நாள் அவங்க பேசிட்டு இருக்கும்போது மானு அந்த வேட்டைக்கார பார்த்துடுச்சு. அப்படியே ஓடி போய், ஓடுங்க ஓடுங்க சீக்கிரமா ஓடுங்க, வேட்டைக்கார வந்துடுச்சு. ஆனால் அந்த ஆமை சொல்லிச்சு, என்னால் சீக்கிரமாக போக முடியாது, என்னால் மெதுவாக தான் போக முடியும், இப்போ நான் என்ன பண்ணுறது? அப்புறமா அந்த எலி சொல்லிச்சு, கவலைப்படாத நண்பா, நான் ஒரு திட்டம் போடுறேன். அப்புறமா திட்டம் போட்டுட்டு அந்த மான் ஒரு மரத்தில் போய் ஒளிஞ்சுக்கிச்சு, அந்த எலி ஒரு மரத்தில் போய் ஒளிஞ்சுக்கிச்சு, அப்புறமா அந்த காக்கா போய் பறந்து போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அந்த ஆமை மெதுவாக போகிறதுனால வேட்டைக்கார பார்த்துருச்சு. அப்படியே ஓடி போய் அந்த வேட்டைக்காரன் அந்த ஆமையை பிடிச்சி அந்த பைக்குள்ளே வச்சிருச்சு. அதுக்கப்புறமா அந்த வேட்டைக்காரர் போனோடனே எல்லாருமே வெளியில் வந்து மறுபடியும் ஒரு திட்டம் போட்டாங்க. அப்புறமா அந்த திட்டம் முடித்தோடனே அந்த காக்கா ஒரு மரத்தில் போய் உக்காந்துச்சு. அப்புறமா அந்த மான் செத்து போக மாதிரி நினச்சிச்சு. அதுக்கப்புறமா அந்த எலி அந்த மானுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அப்புறமா அந்த வேட்டைக்காரன் வந்தோடனே அந்த மானை போய் எடுத்து போயிடுச்சு. அப்புறமா போனோடனே அந்த பைய கீழே விழுத்துச்சு. அப்புறமா அந்த எலி அதோட பற்களால் அந்த பைய கடிச்சு அது ஓடிச்சிட்டு. அதுக்கப்புறமா அந்த ஆமையும் அந்த எலியும் பேசிக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த வேட்டைக்காரன் அந்த ஆமையை தூக்கிட்டு போகும்போது அந்த காக்காவை காணு காணு கத்துச்சு. அதுக்கப்புறமா அந்த மான் யோசிச்சு, இதுதான் சரியான நேரம் ஓடி போகிறதுக்கு. அப்புறமா அப்படியே சீக்கிரமா ஓடி போயிடுச்சு. அப்புறமா அவங்க எல்லாருமே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நட்பே பலம். நன்றி, வணக்கம்.